வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
இன்றைக்கி ஆட்டுப்பண்ணையில் தாது உப்பு கட்டி பயன்படுத்துறதை பற்றி பார்ப்போம். பொதுவாக தாது உப்பு வந்து ப கலவை பவுடராக கொடுப்பாங்க, இன்னொன்று வந்து கட்டியாக, ரெண்டு மாதிரியாக வருது. அந்த பவுட்ரு எங்கே பயன்படுத்துகிறோம்னாக்கா, மாடுகளுக்கு தீவனம் தயார், கலப்பு தீவனம் தயார் பண்ணுறப்ப அந்த கலப்பு தீவனத்தில் ஒரு நூறு கிலோவுக்கு ரெண்டு கிலோ க தாது உப்பு பவுட்ரை கலந்து அந்த உணவு கொடுக்குறப்ப அதுக்கு சமச்சீரான உணவு, எல்லா சத்துக்களும் இருக்கிற மாதிரி ஒரு சமச்சீரான உணவு அந்த க கறவை மாடுகளுக்கு கிடைக்கிது. ஆனால் அதே சமயம் நம்ம வெள்ளாட்டு பண்ணையில் நம்ம என்ன பண்ண போகிறோம், பசுந்தீவனம் நம்ம கொட்டில் முறையில் வளர்த்தோம்னா பசுந்தீவனத்தை அங்கேயே கொண்டு வந்து போட்டுறோம். அதனால் அதனால் பசுந்தீவனம் கொடுப்போம், உலர் தீவனம் கொடுப்போம். மற்றும் சில சமயம் அடர் தீவனம்னாக்கா மெய்ஸ் மெய்ஸ் இந்த மக்காச்சோளம், இல்லாட்டி தானிய வகைகள், இல்லாட்டி பருப்பு வகைகள் ஏதாவது ஒன்று நம்ம கொடுத்து புண்ணாக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுப்போம். நம்ம அதில் வந்து சமச்சீரான ஒரு எல்லா சத்துக்களும் சேர்ந்த ஒரு உணவை தயார் பண்ணி கொடுக்குறதில்ல. அதனால் என்ன ஆகுதுனாக்கா அந்த தாது உப்பு குறைபாடு அந்த ஆடுகளில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நம்ம அதே ஆடுகளை வந்து மேய்ச்சல் முறையில் போய் வளர்த்தோம்னா என்ன ஆகுனாக்கா, மேய்ச்சலுக்கு போகிறப்ப ப பல வகையான நில நிலத்தில் போகிறப்ப பல வகையான தாவரங்களை சாப்பிடுது. ஸோ அப்போ என்னென்னா அந்த பல வகையான தாவரங்களையும் பல வகையான மண்ணில் இருக்கிற சாப்பிட்றப்ப அதனுடைய தேவைக்கு, தாது உப்புக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த இலை வகைகளை சாப்பிட்டு அது தாது உப்புக்களுக்கு குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கும். அதுலேயும் அந்த மாதிரி எல்லா வகையான தாவரங்களும் இருக்கிற மாதிரியான மேய்ச்சல் நிலையிலன்னா அதுலேயும் தாது உப்பு குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தாது உப்பு எடுத்துக்கிட்டிங்கனாக்க அதான் அதை வந்து தாது பவுடராக கிடைக்கிது, இந்த தாது உப்பு கட்டியாகவும் கிடைக்கிது. இதில் நம்ம என்ன பண்ணுறோம், ஆடுங்களுக்கு நம்ம சமச்சீரான உணவு தயார் பண்ணுறதுனா தாது உப்பு பவுட்ரு போடுறதுக்கு பதிலாக தாது உப்பு கட்டியை வாங்கி அந்த கட்டியை நம்ம அந்த ஆடுகளுக்கு கிடைக்கிற அளவுக்கு பண்ணிட்டோம்னாக்கா அது சாப்பிட்டு அந்த தாது உப்பு குறைபாடு நீங்கிடும். தாது உப்பு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தாது உப்பு வந்து பெரும் த பேரூட்டம், பேரூட்ட தாது உப்பு பேரூட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் நுண்ணூட்ட தாது உப்பு இருக்குது. ரெண்டு வகை, அதில் ரெண்டு சத்து வகையான சத்துக்கள் இருக்குது. பேரூட்டம்னாக்கா அதிக அளவில் தேவைப்படுற சுண்ணாம்பு சத்து, மணிச்சத்து இதெல்லாம் வந்து அதிக அளவில் தேவைப்படுறது பேரூட்டம்னு சொல்கிறோம். நுண் அதே சமயத்தில் கொஞ்சம் தான் தேவைப்படும். நுண்ணூட்டம் செலினியம், தாமிரம், இரும்பு, மேங்கனீஸ் இதெல்லாம் குறைஞ்ச அளவில் தான் தேவைப்படும். அதனால் அதெல்லாம் நுண்ணூட்டம். இந்த ரெண்டு நுண்ணூட்டமும் சரிசமமான அளவில் அந்த தாது உப்பு கலவையில் இருக்குது. இதில் நம்ம கேட்கலாம், எதுக்காக இந்த தாது உப்பு வந்து அவ்வளோ முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த எலும்பு எலும்பு வளர்ச்சி, உடல் வளர்ச்சி, சதை வளர்ச்சி, இரத்த வளர்ச்சி, இது எல்லாத்துக்குமே தாது உப்புகள் தேவைப்படுது. அதுவும் இல்லாமல் த நிணநீர்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் உற்பத்திகளுக்கும் இந்த நுண்ணூட்டம் மிக அமைய இன்றியமையாதது. இந்த நுண்ணூட்டம் இல்லைன்னா உடல் வளர்ச்சி குறைபாடு ஏற்படலாம், குட்டி பிறப்பில் குறைபாடு ஏற்படலாம், இனவிருத்தியில் குறைபாடு ஏற்படலாம். நமக்கு வந்து இது இனவிருத்தி இல்லைன்னா குட்டி போடுறதுல பிரச்சனை வரும். ஸோ உடல் வளர்ச்சி அடையலைன்னா நமக்கு பொருளாதார இழப்பு வரும். ஸோ அந்த இதை குறைபாடுகள் நீக்கிறதுக்காக நாம் தாது உப்பு வந்து அவசியம் கொடுக்கணும். தாது உப்பு குறைபாடு இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இந்த தாது உப்பு கட்டி எப்படி இருக்குன்னாக்கா, ஒரு சில சமயம் உருண்டையாக இருக்கும், எப்படி தயார் பண்ணுறாங்களோ ஒரு சில சமயம் சதுரமாக கட்டியாக இருக்கும். அந்த கட்டி நடுமத்தில் ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில் நம்ம ஒரு கயிறை விட்டு ஒரு முடிச்சு போட்டு அதை அப்படியே ஆடுங்கள் பட்டியில் ஆடுங்களுக்கு சாப்பிட்ற அளவுக்கு உயரத்தில் நம்ம கட்டி வச்சிட்டோம்னாக்கா, ஆடுங்கள் தங்களுடைய தேவைக்கு எந்தெந்த எதுக்கு தேவையோ அந்த தா தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த ஆடுகள் வந்து அந்த கட்டியை கடிச்சோ இல்லை நக்கியோ அந்த தாது உப்பு குறைபாடை வந்து சரி பண்ணிக்கும். அதனால் நம்ம ஒரு ஆட்டு பண்ணையில் நம்ம ஆடுகள் பண்ணையை லாபகரமாக நடத்தணுங்கிறப்ப அந்த குடற்புழு நீக்கம் எப்படி அவசியமோ அதே மாதிரி தாது உப்பு கட்டியை வந்து கட்டி தொங்க விடுறதும் அவசியம். அதனால் யாராவது இது வரைக்கும் தாது உப்பு கட்டி நமக்கு பண்ணலைன்னாக்கா தாது உப்பு கட்டியை வாங்கி ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஆடுகளுக்கு எட்டக்கூடிய அளவுக்கு உயரமாக அந்த இடத்துல அந்த மாதிரி உயரத்தில் கட்டி வைங்க. அதை வந்து உங்கள் ஆட்டு பண்ணையை லாபகரமாக இயங்கிறதுக்கு உங்களுக்கு வழிவகுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நேயர்களே.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.